அன்பார்ந்த நேயர்களே, பவா பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் பவா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். சரி, நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த தாரா பலன் உங்களுக்குத்தான். பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு பயன் உள்ள வீடியோவாக அமையும். சரி, வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம். இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த தாராபலன் ஒன்னொன்னும், அதாவது உங்களுக்கு தாராபலன் ஜென்மதாரை, சம்பத்துதாரை, விபத்துதாரை, சேமதாரை, பிரத்யங்கதாரை, சாதகத்தாரை, வதைதாரை, மைத்திரதாரை, பரம மைத்திர தாரை. இதில் நாம் முதலில் பார்க்கக்கூடியது நமக்கு சாதகத்தாரையை தரக்கூடிய கிரகம் ராகு. இந்த ராகுவுடைய ராகு என்றால் பாட்டியை குறிக்கக்கூடிய கிரகம், பயணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு உங்கள் பாட்டி மூலமாகவோ உங்களுடைய பயணத்தின் மூலமாகவோ உங்களுக்கு உங்களுடைய எண்ணம் ஈடேறுதல், உங்களுடைய முயற்சி நூறு சதவீதம் வெற்றியாக வருவது, உங்களுடைய செயலுக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தாரையாக இந்த சாதகத்தாரை வருகிறது. அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் வரும் நட்சத்திரங்களில் உங்களுக்கு சாதகமாக அமைவதன் மூலமாக திருவா இந்த நட்சத்திர ஆட்கள் மூலமாக உங்களுக்கு பயணத்தின் மூலமாகவோ அல்லது உங்கள் பாட்டி வழி மூலமாகவோ இது அனைத்தும் சாதகமாக அமைகிற தாரையாக வருகிறது. உங்களுடைய மாதங்களில் நாலு மற்றும் பதிமூன்று மற்றும் இருபத்தி இரண்டு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகு கால பூஜையில் ராகுவை துர்க்கையை வழிபடுவது மிக நன்மையை தரும். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சாதகத்தாரை முடிந்தது. அடுத்து சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரை என்பது உங்களுக்கு பொருள் வரவை கொடுக்கக்கூடிய தாரை, உங்கள் காரியத்தை வெற்றியாக மாற்றக்கூடிய தாரை, சுபகாரியத்தை தொடர்பான செயல்களுக்கு சாதகமாக வரக்கூடிய சம்பத்து தாரை. இதுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி. சனிக்கிழமைகள் வரக்கூடிய பூசம், அனுசம், உத்தரட்டாதி, பூசம், அனுசம், உத்தரட்டாதி ஆகிய நட்சத்திர ஆட்கள் மூலமாக, தொழிலாளர்கள் மூலமாக, சமுதாயத்தின் மூலமாக உங்களுக்கு பொருள் வரவும் உங்கள் காரியம் வெற்றியும் உங்களுக்கு வரக்கூடிய சுபகாரியம் தொடர்பான செயல்கள் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு சம்பத்து, அதாவது உங்களுக்கு சம்பத்து தரக்கூடிய தாரையாக இந்த சம்பத்து தாரை வருகிறது. மாதங்களில் உங்களுக்கு எட்டு மற்றும் பதினேழு மற்றும் இருபத்தி ஆறு தேதிகளில் உங்களுக்கு பொருள் வரவும் காரிய சித்தியும் சுபகாரியம் தொடர்பான செயல்கள் நடைபெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவர் அல்லது சனீஸ்வர பகவான். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய தாரை உங்களுக்கு ஜென்மதாரை. இந்த ஜென்மதாரை என்பது உடைய உங்களுடைய பூர நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய அந்த சம்பத்து, அதாவது ஜென்மதாரைக்கான பரணி, பூரம், பூராடம், இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு பரணி, பூரம், பூராட நட்சத்திரம் வரும் நாட்களில் உங்களுக்கு மனதில் தேவையில்லாத மனப்பதட்டத்தையும் குழப்பத்தையும் தரக்கூடிய தாரையாக இந்த ஜென்மதாரை வருகிறது. இதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வழிபாடு செய்துவிட்டு நரசிம்மரை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த மனக்குழப்பத்தையும் பதட்டத்தையும் தணிக்கக்கூடிய இதாக அமைகிறது. அடுத்து நம் மாதங்களில் ஆறு மற்றும் பதினஞ்சு மற்றும் இருபத்தி ஆறு தேதி நாட்கள் ஆகும். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சேமதாரை. இந்த சேமதாரை என்பது உடல் ஆரோக்கியத்தையும் நமக்கு மன மகிழ்ச்சியையும் நமக்கு சந்தோஷத்தையும் தரக்கூடிய தாரை இந்த சேமதாரை. இந்த சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் குரு. குரு என்றால் குழந்தைகள் வழி மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியதும் உங்கள் குடும் குழந்தைகள் மூலமாக மன மகிழ்ச்சியை தரக்கூடிய தாரையாக இந்த சேமதாரை வருகிறது. அதாவது வியாழக்கிழமை நாட்களில் குரு மூலமாகவோ குழந்தைகள் மூலமாகவோ உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மன மகிழ்ச்சியும் தரக்கூடிய தாரையாக இந்த சேமதாரை வருகிறது. மாதங்களில் மூன்று, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று தேதிகளில் உங்களுக்கு சேமதாரையாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பிரித்யங்கதாரை. இந்த பிரித்யங்கதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரன் என்றால் தாயை குடிக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு தாய் வழி மூலமாக தேவையில்லாத சிக்கல்களும் உங்களுடைய கவன சிதைவுகளும் தேவையில்லாத வீண் அலைச்சல்களையும் தரக்கூடிய தாரையாக இந்த பிரித்யங்கதாரை வருகிறது. அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரம் வாழ்க்கை நாட்களில் உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்களையும் தேவையில்லாத சிக்கல்களையும் உங்களுடைய கவன சிதைவும் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தாயன் பார்வதியையும் பார்வதியை வணங்கிச் செல்வது மிக நன்மையை தரும். துர்க்கையை வணங்கிச் செல்வது நன்மையை தரும். அடுத்து மாதங்களில் உங்களுக்கு ரெண்டு, பதினொன்று, இருபது ஆகிய தேதி நாட்கள். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சூரியன். சூரியனுடைய அதாவது அரசாங்கம் மூலமாகவோ அல்லது தந்தைகள் மூலமாகவோ உங்களுக்கு கார்த்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திர ஆட்கள் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத கோபத்தையும் பிரஷரையும் தரக்கூடிய தாரையாகவும் உங்களுடைய காரியத்தை இழப்பு அதாவது செயலிழக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய தாரையாக இந்த விபத்து தாரை வருகிறது. நீங்கள் இதை தணிப்பதற்கு நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக நன்மையை தரும். மாதங்களில் ஒன்று, பத்து மற்றும் பத்தொம்போது தேதி நாட்கள். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை வதைதாரை. இந்த வதைதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய் என்றால் சகோதரையும் சகோதரையும் நமக்கு உழைக்கும் செயலாக உங்கள் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய காரியத்துவம். இது மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் வரும் நட்சத்திரம் நாட்களில் ஆட்கள் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத உடல் சோர்வையும் மனதில் நின்மை நிம்மதி இன்மையும் தேவையில்லாத அலைச்சல்களும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை இன்று செய்யாமல் தவிர்ப்பதும் செயல் இழப்பதும் வரக்கூடிய தாரையாக இந்த வதைதாரை வருகிறது. மாதங்களில் உங்களுக்கு ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு தேதி நாட்கள். நீங்கள் இதை தவிர்ப்பதற்கு உங்களுக்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக அல்லது அல்லது விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்கள் வினை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அடுத்து நாம் பார்க்கக்கூடிய தாரை மைத்திரதாரை. இந்த மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் கேது. கேது அஸ்வனி மூலம் மகம் வரும் நட்சத்திர நாட்களில் நட்சத்திர ஆட்கள் மூலமாக உங்களுக்கு தெய்வ காரியம் வெற்றியாக மாறும். உங்களுடைய புதிய செயல்கள் வெற்றியாக மாறும். புதிய முயற்சிகளும் வெற்றியாக மாறும் தாரையாக இந்த மைத்திரதாரை வருகிறது. மாதங்களில் ஏழு மற்றும் பதினாறு மற்றும் இருபத்தி அஞ்சு தேதி நாட்கள் ஆகும். இதற்கு உங்களுக்கு வெற்றிக்கு முதலில் வணங்கக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து தடைகளும் நீங்கி தெய்வ காரியமும் புதிய முயற்சிகளும் மற்றும் புதிய செயல்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக தருவார். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். புதனுடைய நட்சத்திரமான ஆயிலியம், கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் மூலமாக, நட்சத்திர ஆட்கள் மூலமாக சுபகாரியம் செயல்கள் நீங்கள் செய்தால், செய்யப்பட்டால், செய்வதன் மூலமாக அனைத்து சுப செயல்களும் சுப காரியமும் சுப நிகழ்ச்சிகளும் வெற்றியாக வரக்கூடிய தாரையாக இந்த பரம மைத்திர தாரை வருகிறது. மாதங்களில் அஞ்சு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதி நாட்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நாள்.